வணக்கம் என் இதயம் தொட்ட இனிய உறவுகளே. இன்றும் வழமை போலே எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கிறது. இது நோர்வேயில் பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஒவ்வொரு ஞாயிறும் தொடங்குகிறது என்பதை உங்களுக்கு அறிய தந்து கொண்டு, எங்களுடைய செந்தமிழ் காவலன் ஆறுமுகம் விவேகானந்தனார் அவர்களை இப்பொழுது அழைத்து அவரிடமிருந்து பல அற்புதமான கருத்துக்களை, சிந்தனைகளை, சிறப்புகளை, அதாவது திருவள்ளுவரின் மகிமையெல்லாம் பேசி மகிழ்வோம். அந்த வகையிலே அவரை இப்பொழுது இணைத்துக் கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அகிலமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளித்து வேண்டிய விமர்சனங்களை அள்ளி வழங்குகின்ற அன்பார்ந்த உறவுகளே, இந்நிகழ்வை மிகவும் திறமான முறையில் கிழமைதோறும் தவறாது நடாத்துகின்ற எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்களே, இன்று இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே நூற்று பதினெட்டாவது அதிகாரத்திலே நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். கண் விதுப்பு அழிதல் என்ற தலைப்பிலே பத்து குறட்பாக்களை வள்ளுவப் பெருந்தகையார் அள்ளி தந்திருக்கின்றார். இப்பொழுது எனது நெஞ்சுக்கினிய சக்திதரன் அவர்கள் அந்த திருக்குறளை அழகாக விரித்துரைக்க அடியேன் என்னால் இயன்ற இலகுவான உரைகளை உரைகளை கூறலாம் என்று விளைகின்றேன். அன்பர்களே,
நன்றி ஐயா. அந்த கண் விதுப்பு அழிதல் என்ற அதிகாரத்திலிருந்து முதலாவது பாவை நாங்கள் பார்ப்போம். கண்தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண்டது.
அழகாக கூறினீர்கள். இந்த கற்பியலிலே வருகின்ற கண் விதுப்பு அழிதல் என்றால், விதுப்பு என்றால் கலங்குதல், கண் என்றால் கண்கள் கலங்கி, அழிதல் என்றால் வருந்துதல். அப்ப கண்கள் கலங்கி வருந்துதலை அழகாக அறிஞர்கள் கண் விதுப்பு அழிதல் என்று இதற்கு தலைப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஆயிரத்து நூற்று எழுபத்தோராவது திருக்குறட்பாவாக இக்குறட்பா வருகின்றது. கண் விதுப்பு அழிதலிலே இது முதலாவது குறட்பாவாக வருகின்றது. கண் தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண்டது என்று வள்ளுவப் பெருந்தகையார் தீந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே, தலைவியின் கண்கள் ஏற்கனவே தலைவனின் கண்களை அவரது அழகை கண்டு சுவைத்தது. அப்ப அந்த தலைவியின் கண்கள் முன்பு காதலனை காட்டியதால் தலைவியானவள் தற்பொழுது தாங்க முடியாத துன்பத்துக்கு ஆளாகின்றாள். அவன் பிரிந்து சென்று விட்டான். தொழில் நிமித்தமாகவோ வேறு காரணங்களுக்காகவோ அவன் பிரிந்து சென்றதால் அவள் தனது அருகாமையில் தன் தலைவனோ தன் காதலனோ தன் துணைவனோ இல்லையே என்று கண்களால் கண்ணீர் வடிக்கின்றாளாம். அதே நேரத்தில் அவள் யோசிக்கின்றாள், இந்த தன் மனதுக்குள்ளே சிந்திக்கின்றாள், நானேன் அழ வேண்டும், அவர்தானே எனது கண்ணுக்குள்ளேயே இருக்கின்றார், எனது நெஞ்சுக்குள்ளேயே இருக்கின்றார், நான் அழுவது வீண்தானே என்றும் நினைக்கின்றாள். ஆனால் தாங்க முடியாத பிரிவு அவளை அழ வைக்கின்றது. அந்த அழுகையிலும் அவள் திருப்தி கொள்ளுகின்றாள். தன் காதலன் தனக்குள்ளேயே இருப்பது போல் அவன் வேறு இடத்திலே இருந்தாலும் அவனது நெஞ்சத்திலேயும் நான் வீற்றிருப்பதால் நாங்கள் உள்ளத்தால் பிரியாமல் இருக்கின்றோம் என்ற அமைதியில் அவள் தனது கண்கள் அழுகையை நிறுத்தி ஆறுதல் பெறுகின்றாள் என்பதையும் வெளிப்படுத்தும் முகமாக இக்குறட்பா அழகாக அமைந்திருக்கின்றது. கண்தாம் கலுழ்வது, கலுழ்வதென்றால் அழுவது, எவன் கொலோ தண்டானோய் தாம் காட்ட யாம் கண்டது என்ற குறட்பா காதலின் மகிமையை, காதலியை காதலன் மீது தலைவன் மீது வைத்திருக்கின்ற அருமையான பண்பை பாசத்தை அள்ளி வீசுகின்றது அன்பர்களே.
சிறப்பாக இருக்கிறது ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். தெரிந்து உணரா நோக்கிய உன் கண் பரிந்து உணரா பைதல் உழப்பது எவன்?
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கண் விதுப்பு அழிதலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன். பாருங்கள், இதற்கு அழகான எளிமையான உரியை பார்ப்போம். தெரிந்து உணராண்ட நுண்பொருளை முதல் கவனிப்போம். தெரிந்து உணராண்டால் ஆராய்ந்து அறியாமல். உன் கண் என்றால் மையு மையுண்ட கண், அவளது கண்ணுக்கு மை பூசுவதால் மையுண்ட கண். பரிந்துணரா என்றால் பகுத்து பகுத்து அறிகிற தன்மை இல்லாத. பைதல் என்றால் துன்பம், உழப்பதென்றால் வருந்துவது. இவை நுண்பொருட்களாகும். இதற்கு எளிதான உரையை பார்ப்போமானால், முன்னர் காதலியானவள் ஆராய்ந்து அறியாமல் காதலனை கண்டு மகிழ்ந்த காதலியின் கண்கள் இப்பொழுது பகுத்து உணர்ந்து தாங்க இயலாமல் வருந்தி அழுவதனால் என்ன பயன்? பிரிவு தாங்காமல் வருந்துகின்றவளான காதலியானவள் அவளது உள்ள குமுறல்களை கண்மேல் ஏற்றி இவ்வாறு கூறினாள். இப்போ அவளுக்கு தாங்க முடியாத கவலை இருக்கிறது. ஏன் தலைவனை பிரிந்திருக்கின்றாள்? அது தாங்க முடியாத மன துயரத்தை கொடுக்கின்றது. ஆனாலும் நான் அழுது ஒரு பயனும் இல்லை என்பதையும் உணர்கின்றாள். அதே போல் முதல் குறளிலே கூறினது போலதான் இரண்டாவது திருக்குறளிலேயும் தனது குமுறலை அவள் சமாளித்து தன்னை தன்னுடைய கவலையிலே இருந்து விடுதலை பெறுவதாக இக்குறட்பா அமைந்திருக்கின்றது. தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன் என்று தலைவி தனக்குள்ளேயே ஆறுதல் படுகின்ற வார்த்தையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. மூன்றாவது குறளை பார்ப்போம். அடுத்ததாக கதுமெனத் தாம் நோக்கி தாமே கலுழும் இது நகத்தக்கது உடைத்து.
அழகாக கூறுறீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்றாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கண் விதுப்பு அழிதலிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. கதுமென தாம் நோக்கி தாமே கலுளும் இது நகத்தக்கது உடைத்து. நக நகத்தல் என்றால் சிரித்தல், சிரிக்கத்தக்கதாக இருக்கிறது. கதுமென விரைவாக. பாருங்கள், இதற்கு எளிய உரையை பார்ப்போம். காதலியின் கண்களானது அன்று காதலனை கண்டு விரைந்து நோக்கி மகிழ்ந்தது. ஆரம்ப காலத்திலே அவனை சந்தித்த போது கண்டு மகிழ்ந்தது. காதலியின் கண்கள் இன்று பதைபதைத்து அழுகின்றனவே. இச்செயல் சிரிக்கத் தகுந்தது ஆகும். முன்னர் செய்த செயலால் ஏற்பட்டதே இப்போதைய துன்பம் என்று தெரியாமல் காதலி அழுவது மடமே ஆகும். இதிலே பாருங்கள், அந்த காதலி முன்பு காதலனை சந்தித்த வேளையில் அளவு கடந்த சந்தோஷம் அடைந்தாள். காதலனை பிரிந்த போது அளவு கடந்த துன்பம் அடைகின்றாள். இப்பொழுது அவளது மனதில் துக்கம் நிறைந்திருக்கின்றது. இப்படி அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அவளது கண்கள் கண்ணீரை பாய்ச்சுகின்றன, கண்ணீரை மல்குகின்றன. ஏன் இப்படி நடக்கின்றது என்று அவளுக்கே விளங்கவில்லை. அவ்வளவு தூரம் அவள் தனது காதலன் மீதோ தலைவன் மீதோ துணைவன் மீதோ அளவு கடந்த பாசத்தையும் அவனை நெஞ்சுக்குள்ளே பூத்தி அவனை தவறவிட்டால் தனக்கு இந்த உலகத்திலே எதுவும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எண்ணும் போது அவளை அறியாமலே கண்ணீர் வருவதை இங்கு வெட்ட வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தகையார் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். பாருங்கள், கதுமெனத்தாம் நோக்கி தாமே கலுளும் இது நகத்தக்கது உடைத்து. இது சிரிக்கத்தக்கதாக இருக்கிறது, மற்றவர்களுக்கு சிரிப்பாக இருக்கிறது. ஆனால் அவளுக்கு தனது காதலனின் பெருமையையும் அருமையையும் பாசத்தையும் எண்ணி அவள் தன் கண்களால் அழ முடியாமலே அழுகின்றாள், கண்ணீர் வருகின்றது என்று சொல்லுகின்ற பாங்கு வள்ளுவரின் நுண்மையை, அதாவது வந்து பெண்களின் மகத்துவத்தையும் காதலின் பெருமையையும் எடுத்துரைப்பதாக இருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நாலாவது குறள். பெயல் ஆற்றா நீர் உலர்ந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்காவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கண் விதுப்பு அழிதலிலே, விதுப்பு என்றால் கலங்குதல், கண் கலங்கி அழிதலிலே வருந்துதலிலே இது நான்காவது குறட்பாவாக வருகின்றது. பெயல் ஆற்றா நீர் உலர்ந்த உண்கண் உயல் ஆற்றா உய்வில் நோயன் கண் என நிறுத்து, நோய் என் கண் நிறுத்து என்று அழகாக அருந்தமிழிலே வள்ளுவர் கூறுகின்றார். பாருங்கள், இதற்கு இலகுவான உரையை பார்ப்போம். முதல் நுண்பொருட்களை பார்ப்போம். பெயல் ஆற்றா பொழிய இயலாத, வறண்ட நீர் உலர்ந்த வறண்ட, மற்றது உயல் ஆற்றா பிழைக்க இயலாத, உய்வில் நோய் நீங்காத துன்பம். இவை நுண்பொருட்கள். இதற்கு எளிதான உரையை, இலகுவான உரையை பார்ப்போம். காதலியின் அழகிய கண்கள் அவள் பிழைக்க இயலாத அளவிற்கு கொடிய கவலையை அவளிடத்தே நிகழச் செய்துள்ளன. அத்துடன் காதலியும் அழமுடியாதபடி அவளது கண்கள் நீர் வற்றி இருந்தன. அவளுக்கு அழுது அழுது கண்களிலேயே நீர் வராமல் கண்களே வறண்டு போச்சு என்று வற்றி இருக்கின்றது என்று வள்ளுவ பெருந்தகையார் மிகவும் நுணுக்கமாக எடுத்துரைக்கின்றார். பாருங்கள், தலைவன் தொலைவில் போனதால் உணவு இல்லாமல், உறக்கம் இல்லாமல், நாணம் இல்லாமல் காதலியை பார்ப்பவர்கள் கண்கள் கலங்குமாறு இடைவிடாமல் காதலி அழுது கிடந்தாள். ஆதலால் காதலியின் கண்ணீரும் காதலியை விட்டு விலகியது. அவள் தொடர்ந்து அழுது கொண்டிருப்பதால் அவர்களுக்கு மனதுக்குள்ளே தேங்கி இருக்கும் கவலை, கண்ணீர் வருவதற்கே இடமில்லாமல் அவ்வளவுக்கு அவளது கண்கள் வறண்டு விட்டது என்று மிகவும் நுணுக்கமான முறையில் காதலியின் காதல் நுணுக்கத்தை வள்ளுவர் எவ்வாறு எடுத்துரைக்கின்றார் பாருங்கள். பெயலாற்றா நீருலர்ந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து என்ற குறள் காதலியின் கண்ணீர் வறண்டு விட்டது. காதல் காதலால கண்ணீர் இல்லாமல் கண்கள் வறண்டு விட்டது என்பதை திட்ட தெளிவாக்குகின்றது அன்பர்களே.
சிறப்பையா சிறப்பு. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்தாவது குறள். படல் ஆற்றா பைதல் உழக்கும் கடல் ஆற்றா காமநோய் செய்த என் கண்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்தாவது குறட்பாவாக திருக்குறளிலே வருகின்றது அன்பர்களே. கண் விதுப்பு அழிதலிலே ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண் என்று அழகாக குறள் செய்வன்பாவிலே கூறுகின்றார் பாருங்கள். இதற்கு எளிய உரையை பார்ப்போம். கடலிலும் பெரிதான இன்ப நோயை காதலிக்கும் காதலிக்கு கொடுத்த கண்கள் அவையும் உறங்காமல் துன்பத்தில் அழுந்தி பயனற்று உள்ளன. இன்ப நோய் உள்ளவர்களின் துன்பமானது உறக்கம் இல்லாமல் பயனற்று இருப்பதாகும். இங்கே காதலனும் அதே மாதிரியான நிலைமைக்குத்தான் ஆளாகின்றான். அவனது கண்களில் உறக்கம் இல்லை. தனது காதலியை எண்ணி காதலி எப்படி இருப்பாளோ, காதலி தாங்க முடியாமல் வருந்துவாள், என்னை இந்த பிரிவு துயர தாங்க இயலாது அவளும் அழுது கொண்டிருப்பாள், எனக்கும் அழுகையாக வந்தாலும் ஆண் மகன் என்றபடியால் தனது அழுகையை மனதுக்குள்ளே கட்டுப்படுத்தி தனது உறக்கத்தை நீக்கி அவனும் தனது காதலியை எண்ணி வருந்துவதாக காதலனுடைய பெருமையையும் வள்ளுவர் இங்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்தான் கண். கடலிலும் பெரிதான இன்ப நோயை காதலிக்கு கொடுத்த கண்கள் அவையும் உறங்காமல் துன்பத்தில் அழுந்தி பயனற்றுள்ளன. அப்ப தனது கண்களும் பயனற்றனவாக இருக்கின்றன. கண்ணீரும் வடிக்க முடியாது, ஆனால் காதலியின் பிரிவு துயரை தாங்க முடியாமல் வருந்துகின்றனவே எனது உள்ளமும் கண்களும் நித்திரை இல்லாமல் உறக்கம் இல்லாமல், அதாவது வந்து காதலியை எண்ணி மிகவும் பயனற்று இருக்கின்றனவே என்று அங்கலாய்க்கின்றானாம் காதலன். எவ்வளவு அழகாக காதலனின் அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண். அதாவது படலாற்றாண்டா உறங்கு இயலாமல் அவனுக்கு நித்திரை கொள்ள முடியல. பைதல் என்றா துன்பம், கடலாற்றாண்டா கடலிலும் பெரிதான காமநோய் செய்த என் கண். அவனுக்கும் தாங்க முடியாத காதலியை பிரிந்தது தாங்க முடியாத ஒரு பிரிவாக பிரிவு துயரமாக இருக்கின்றது என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது அன்பர்கள்.
சிறப்பையா சிறப்பு. அடுத்த குறளை பார்ப்போம். ஓ ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்தாறாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கண் விதுப்பு அழிதலிலே இது ஆறாவது குறட்பாவாக வருகின்றது. ஓ ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்தகண் தா அம் இதன் பட்டது என்று அழகாக பைந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார் பாவலனார் திருவள்ளுவ பெருந்தகையார். பாருங்கள், இதற்கு எளிய உரியை பார்ப்போம். காதலிக்கும் காதலனுக்கும் இன்ப நோயை செய்த கண்களும் தூங்காது. காதலனும் தூங்க மாட்டான், காதலியும் தூங்க மாட்டாள். துயரப்படுகின்றன, அவர்கள் கவலையால் வருந்துகின்றார்கள். இந்நிகழ்வு மிகவும் இனியதாகும். ஒருவனுக்கு துன்பம் செய்தவன் துன்பம் அடைந்து கவலைப்படுவான் என்றால் ஏற்கனவே துன்பத்தால் பாதிக்கப்பட்டவனுக்கு மிகவும் இனிமையாக அமையும். காதலிக்கும் தான் துன்பப்படுவது போன்று காதலனும் துன்பம் அடைகிறான் என்பதை எண்ணும் பொழுது மிகவும் இனியதாகும் என்று எண்ணுகிறாளாம். இந்த நேரத்திலே அவளும் மனதுக்குள்ளே காதலியானவள் தலைவியானவள் எண்ணுகின்றாள், என்ன போல காதலனும் துயரப்படுகின்றான், அவனுக்கும் கண்களிலே உறக்கமில்லை, அவனுக்கும் தாங்க முடியாத துன்பம், எனக்கும் அதே நிலைமை இருக்கின்றது. அப்போ அவள் நினைக்கின்றாள், இது எங்களுக்கு இந்த பிரிவு துன்பம் இனிதாக இருக்கின்றது, இந்த துன்பம் கட்டாயம் வேணும், இந்த துன்பம் இருந்தால் நாங்கள் பேர்ந்து இணையும் போது பேரின்பம் பெறுவோம் என்பதை வெளிப்படுத்தும் முகமாக அந்த துன்பமே இனிதாக இருக்கின்றது என்று காதலி நினைக்கின்ற பாங்கை வள்ளுவ பெருந்தகையார் அழகாக எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே, இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாகம் இதன் பட்டது என்று சொல்லுகின்ற அந்த குறள் வாயிலாக இருவருக்கும் ஏற்படுகின்ற துன்பம் அது இனிதான துன்பம் என்று காதலி எண்ணுகின்ற பாங்கு காதலின் மென்மையை, நுண்மையை, அழகை திறமாக வெளிப்படுத்துகின்றது அன்பர்களே.
சிறப்பையா.
உம்
அடுத்த குறளை நாங்கள் பார்ப்போம். உழந்து உழந்து உள்நீர் அருக விளைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்தேழாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கண் விதுப்பு அழிதலிலே ஏழாவது குறட்பாவாக வருகின்றது. உளந்துளந்து உன்னீர் அருக விளைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். பாருங்க, இதுக்கு இலகுவான எளிதான உரையை பார்ப்போம். காதலன் விரும்பும் முன்னரே காதலியானவள் விரும்பி நெகிழ்ந்து இடை விடாமல் அடிக்கடி காதலனை கண்ட கண்களானது இப்பொழுது துன்பத்தில் பொருந்தி அழுது அழுது உள் இருக்கும் கண்களின் நீரானது வற்றி போகட்டும் என்று காதலி துடிக்கின்றாள். தலைவனை பிரிந்து வருந்துகின்ற தலைவியானவள் முன்னர் தலைவனை விரும்பிக் கண்ட கண்களை இழிவாக பேசுதல் பெண்களுக்கான இயல்பாகும், இயல்பு குணமாகும் என்று இதற்கு உரை எழுதினவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே பெண்கள் தனது கணவன் தன்னைப் போலவே, தனது தலைவன் தன்னைப் போலவே அவனும் துன்பப்படுகிறான், தன்னைப் போலவே எண்ணுகின்றான், எனக்குள்ள எண்ணங்களும் தன் தலைவனுக்குரிய எண்ணங்களும் சமமாக இருக்கின்றன என்று அவள் தனக்குள்ளே வியப்படைவது உலகத்திலே சாதாரணமாக நிகழ்கின்ற முறைதான். ஆனபடியால் அந்த தலைவி தலைவனை பற்றி இப்படி வருந்தி மனதுக்குள்ளே தலைவன் இப்படி இருக்கின்றான் என்று எண்ணுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை அன்பர்களே. உழந்து உழந்து உன்னீர் அருக விளைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண் என்ற குறள் அந்த காதலனுக்கும் காதலிக்கும் சாலவும் பொருத்தமாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
சிறப்பையா. எட்டாவது குறளை பார்ப்போம். பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்தெட்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கண் விதுப்பு அழிதலிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண். பாருங்கள், அழகாக குறள் செல்வன் பாவிலே கூறுகின்றார். இதற்கு எளிமையான உரியை பார்ப்போம். தம்மை விரும்பாதவரை தாம் விரும்புகின்றவர்கள் இவ்வுலகத்தில் எவரும் இலர். அப்போ ஒருவர் விரும்பினாத்தான் தனது விருப்பத்தையும் தெரிவிக்கலாம். அவர்களை விருப்பப்படலாமா? அவருடைய கருத்துக்கள் எனக்கு இசைவாக இருக்கிறதா? என்னுடைய கருத்துக்கள் அவருக்கு இசைவாக இருக்கிறதா? அவருடைய கருத்துக்களும் என்னுடைய கருத்துக்களும் பெரும்பாலும் இசைவாக இருந்தால் அவர்களுக்குள்ளே ஒற்றுமையும் அன்பும் பண்பும் நட்பும் காதலும் பூரிக்கும் அன்பர்களே. இது உலகத்தின் இயல்பு. இதைத்தான் இதிலே சொல்லுகின்றார். தம்மை விரும்பாதவரை தாம் விரும்புகின்றவர்கள் இவ்வுலகத்தில் எவரும் இல்லை. அப்ப விரும்பாதவரை எவர்களும் விரும்ப மாட்டார்கள். விரும்புகின்றவர்கள் எப்படி இருக்க வேணும்? கருத்திலே பெரும்பாலும் ஒற்றுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறாக காதலியை காணாது விட்டு போன காதலனை காதலி காண வேண்டும் என்று விரும்பி நாணம் இல்லாமல் காதலியின் கண்கள் சொல்லு கேளாமல் அமைதி இல்லாமல் இருக்கின்றனவே என்று அந்த அவர் இந்த காதலனுடைய மகத்துவத்தை சொல்லுவதற்காக வள்ளுவர் இந்த குறளை சொல்கிறார். தம்மை விரும்பாதவரை தாம் விரும்புகின்றவர்கள் இவ்வுலகத்தில் எவரும் இல்லை. அவ்வாறாக காதலியை காண விட்டு போன காதலனை காதலி காண வேண்டும் என்று விரும்பி நாணம் இல்லாமல் காதலியின் கண்கள் சொல்லு கேளாமல் அமைதி இல்லாமல் இருக்கின்றன. பாருங்கள், காதலியின் கண்கள் எப்படி இருக்கின்றன? அவளுக்கு நாணமே போயிட்டுது. ஏன் தன்னை விரும்பினவர் வேறு இடத்துக்கு போயிட்டார். அப்போ அவர் கட்டாயம் வரணும், அவரை சந்திக்கணும், அவரை எப்ப சந்திப்பன் சந்திப்பன் என்று அவள் நாணத்தையும் விட்டு தனது கண்களையும் சொல்லு கேட்காமல் அவள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறாளாம், வருந்தி கொண்டிருக்கிறாள், தாங்க முடியாத துயரத்தில் இருக்கின்றாள் என்பதையும் இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. பேணாது பட்டார் உளர் மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண் என்ற குறட்பா காதலன் காதலி தனது மனதுக்குள்ளே பிரிவு தாங்காமல் துயரங்களை வெளிப்படுத்துகின்ற வேளையிலே ஒருவரை ஒருவர் எப்பொழுது சந்திப்போம், எப்பொழுது இணைவோம், எப்பொழுது இந்த துன்பத்தை நீக்கி பேரின்ப பெருவாழ்வை பெறுவோம் என்ற துடிப்பிலே துடிக்கின்றது என்பதை வள்ளுவர் நுணுக்கமான முறையிலே குறட்பாவிலே அள்ளித்தந்திருக்கின்றார். அன்பர்களே,
நன்றி ஐயா. ஒன்பதாவது குறளை பார்ப்போம். வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை அரஞ ஆரையர் ஆரையர் உற்றன கண்.
ஆரஞர் அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கண் விதுப்பு அழிதலிலே ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது. வாராக்கால் துஞ்சாவரின் துஞ்சா ஆயிடையாரஞர் உற்றன கண். பாருங்க, இதுக்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலர் பிரிந்து வாராத காலத்திலும், அவர்கள் பிரிந்து போய் வந்து சேராத காலத்திலும் துன்பம் அது துன்ப அதிகரிப்பால் காதலியின் கண்கள் உறங்க மறுக்கின்றன. காதலன் வந்து காதலியுடன் சேர்ந்திருக்கும் வேளையிலும் மீண்டும் பிரிந்து விடுவாரோ என்று இடைவிடாமல் துன்பப்படுவதால் காதலன் என்னிடம் தங்கியிருந்த காலத்திலும் இல்லாத வேளையிலும் உறங்க உறங் உறக்கமில்லை. இரு நிலைகளிலும் காதலி உறங்கவில்லை என்று கலங்கிறார். பாருங்கள், காதலிக்கு என்ன எண்ணம் வருகின்றது என்றால், காதலன் திரும்ப வருவான், திரும்ப வந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அதே நேரத்தில் திரும்பவும் அவன் மீண்டும் பிரிந்து சென்றால் அது என்னாலே தாங்க முடியாது அப்ப என்று அவள் பலவாறாக மனதுக்குள்ளே எண்ணி அங்கலாக்கின்றாள். அப்ப காதலன் திரும்பி வந்து நாங்கள் இன்பமாக இருந்து திரும்பவும் அந்த துன்பம், தாங்க முடியாத துன்பம் எனக்கு ஏற்படுமா, இப்படி எங்களுடைய வாழ்க்கை அமைய போகின்றதா, தொடர்ந்து இப்படியான வாழ்க்கை தான் இருக்க போகின்றதா என்று அந்த காதலி அங்கலாக்கின்ற பாங்கை அழகாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண்ணன் என்று சொல்லுகின்ற அந்த குரட்பா, காதலர் பிரிந்து வாராத காலத்திலும் துன்பம் அதிகரிப்பால் காதலி வருந்தி, அதே காதலி வந்த கணவனுடன் சந்தோஷமாயிருந்து திரும்பவும் அவன் பிரிவானாயால் தாங்க முடியாத துன்பம் என்று தன் மனதுக்குள்ளே அங்கலாய்க்கின்ற பாங்கு மிகவும் வள்ளுவ பெருந்தகையார் ஆணித்தரமாக ஒரு காதலியின் மனதுக்குள்ளே புகுந்து அழகாக வெளிப்படையாக மாந்தர்களுக்கு வாழ்வியலின் பாங்கி எடுத்துரைக்கின்ற தத்துவத்தை பாருங்கள், உண்மையை பாருங்கள்.
அருமை அருமை சிறப்பையா, அற்புதமாக இந்த குறளுக்கெல்லாம் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என் இதயம் தொட்ட இமயங்களே, இன்னும் ஒரு குறளோடு நாங்கள் இந்த நிகழ்வை நிறைவு செய்ய இருக்கிறோம்.
இறுதிக்குறள், மறைபெறல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரை பறை கண்ணார் அகத்து.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எண்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பர்களே, கண் விதுப்பு அழிதலிலே பத்தாவது குறட்பாவாக இறுதி குறட்பாவாக வருகின்றது. கண் விதுப்பு அழிதல் என்றால் கண் கலங்கி வருந்துதல், காதலனும் காதலியும் வருந்துதல். அந்த நிலைப்பாட்டை அழகாக வள்ளுவ பெருந்தகையார் பத்து குறட்பாக்கள் மூலமாக எமக்கு அள்ளி தந்திருக்கின்றார். காதலன் எப்படி இருப்பான், காதலி எப்படி இருப்பான், நல்ல உணர்வுகளோடு இருப்பார்கள், நல்ல கவலையோடு இருப்பார்கள். ஒன்று சேரும் போது ஏற்பட்ட பேரின்பம் போல பிரிந்து செல்லும் போதும் தாங்க முடியாத துன்பம் இருக்கும் என்றதை பலவாறாக எடுத்துரைத்த வள்ளுவனார் இந்த குறளிலே மறைபரல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைபறை கண்ணார் அகத்து என்ற குறட்பா எளிமையான உரையை பார்ப்போம். அடிக்கப்படும் பறையாகிய கண்களை பெற்ற பிரிவு துயரமுள்ள காதலியரிடம் இருந்து மறைந்து மறைத்து வைக்கப்பட்டுள்ள இன்ப நோயை அறிந்து கொள்ளுதல் ஊராருக்கு மிக எளிய செயலாகும். தலைவி அடக்கமாய் அமர்ந்து இருப்பினும் மனத்தின் கவலையால் காதலியின் கண்கள் அல்லது தலைவியின் கண்கள் ஊரவர்கள் அறியவும் உணரவும் காட்டி கொடுத்து விடும். பாருங்கள், இது ஊரவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. ஒரு காதலி தாங்க முடியாத வருத்தத்தால் அவளுக்கு கண்ணீர் சொரிந்து கண்ணீர் சொரிய முடியாமல் கண்கள் வறண்டு போனால் அவளது கண்கள் எல்லாம் சிவந்திருக்கும். அப்ப ஊரவர்கள் பார்த்துட்டு, ஓ, இது காதலன் பிரிந்துட்டார், இவள் சும்மா கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாள், பாவம் சாப்பிடாமல் இருக்கின்றாள், அவளுடைய உடம்பு மெலிந்திருக்கின்றது, அவளது கையிலே இருக்கிற வளையல் எல்லாம் கலண்டு விழுகுது, இவர்களுக்கு இப்படியான துன்பம் ஏன் வந்தது, எப்ப இணைவார்களோ தெரியலையே என்று ஊரவர்கள் கண்டுபிடித்து விடுவார்களாம். இவர்கள் ஊரவர்களுக்கு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, உறவினர்களுக்கோ ஊரவர்களுக்கோ சொல்லாட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் கண்டுபிடித்திருவார்கள். இவர்களது உடல்நிலை மெலிவாலும் கண்கள் தூங்காமல் கண்கள் சிவந்து காய்ந்து இருப்பதாலும் ஊரவர்கள் கண்டுபிடித்திடுவார்கள் என்று வள்ளுவர் பெருந்தகையார் ஊரவர்களுக்கும் ஒரு அருமையான உண்மையை வைத்து அழகாக கண் விதுப்பு அழிதலை பத்து குறட்பாக்களை அள்ளித்தந்து எம்மையெல்லாம் மகிழ்வாக்கி இருக்கின்றார். அன்பர்களை, இதுவரை நேரமும் அடியனின் சிற்றுரையை பேருரையாக மதித்து பெருவிருந்தாக கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி தங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உங்களுக்கும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றேன் இதயம் தொட்ட இமயங்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் கூறி இந்த நிகழ்வை இத்துடன் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த ஞாயிறு உங்களோடு தொடர்பு கொள்வேன் என்று உரிமையோடு கூறிக்கொண்டு அமைகிறோம். நன்றி, வணக்கம்.